அண்மை செய்தி. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாகை, தூத்துக்குடி துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளதாக அண்மை தகவல் வெளியாகியிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாகை, தூத்துக்குடி துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு மண்டலம் காரணமாக நாகை மற்றும் தூத்துக்குடி துறைமுகங்களில் தற்போது ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. அது குறித்த செய்தியை அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் முத்துமோகன். முத்துமோகன், தற்போது நாகை மற்றும் தூத்துக்குடியில ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டிருக்கிறது. மீனவர்களுக்கு என்ன எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது?
வணக்கம் பூர்ணிமா. இந்திய வானிலை ஆய்வு மையம் தற்போது வெளியிட்டுள்ள அறிவிப்பில் மேற்கு மத்திய வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளது. இது வடமேற்கு திசையில் நகர்ந்து நானூறு கிலோமீட்டர் கிழக்கு தென்கிழக்காக விசாகப்பட்டினம், ஆந்திர மாநில விசாகப்பட்டினம் அருகேயும் நானூத்தி இருபது கிலோமீட்டர் தென்கிழக்கே கோலாப்பூர் ஒடிசா பகுதியிலும் நானூத்தி ஐம்பது கிலோமீட்டர் ஒடிசா மாநிலம் பூரி கடற்பகுதி அருகேயும் நிலை கொண்டுள்ளது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையானது வலுவான கா காற்றழுத்த தாழ்வு நிலையாக உருவாகி வருகிற மூன்றாம் தேதி ஒடிசா மற்றும் ஆந்திரா கடற்கரை வழியாக கரையை கடக்கக்கூடும் என அறிவித்துள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடி மற்றும் nagapattinam துறைமுகங்களில் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ளது. இதே போன்று சென்னை, கடலூர், எண்ணூர், காட்டுப்பள்ளி, பாண்டிச்சேரி, காரைக்கால், பாம்பன் ஆகிய துறைமுகங்களிலும் ஒன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டுள்ளது. மேலும் கடல் பகுதியில் சுமார் அறுபது கிலோமீட்டர் முதல் ஐம்பது கிலோமீட்டர் வரை பலத்த காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை மற்றும் வானிலை ஆய்வு மையம் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தூத்துக்குடியில் விசைப்படகு மற்றும் நாட்டுப்படகு மீனவர்கள் கடலுக்கு மீன்பிடிக்க செல்ல வேண்டாம் என மீன்வளத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. பூர்ணிமா.
தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி முத்துமோகன்.